கூஃபாவாசிகள் வந்து ஏன் அந்த கர்பலாவுடைய அந்த தினத்துல அடிச்சு ரத்தம் அடிச்சுக்கிறாங்கன்னு சொன்னா, நம்ம ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உதவி செய்யலாம் போயிட்டே அப்படின்னு தான் அடிச்சுக்கிறாங்களாம். அந்த நேரத்தில் செய்ய முடியாம போயிட்டேன், செய்ய முடியாம போல, செய்யாம இருந்துட்டீங்க, செய்யாமல் இருந்து விட்டீர்கள். அதனால தான் மன் கத்தலல் ஹுசைன் அப்படின்னு ஒரு புத்தகம் வந்தது. ஹுசைனை கொண்டவர்கள் யார் ரலியல்லாஹு அன்ஹு? கொண்டவர்கள் கூஃபாவாசிகள் தான். என்னதான் உபைதுல்லா இப்னு ஜியாத் கொண்டாலும் உபைதுல்லா இப்னு ஜியாத் எங்கிருந்து வந்தவர்? கூஃபாலி தான் வந்தவர். உனக்கு அங்கேயே எதிர்த்திருக்கலாமா இல்லையா? இவ்வளவு ஆதரவு நீ தெரிவிக்கிறான்னு சொன்னா அங்கேயே என்ன செஞ்சிருக்கலாம், எதிர்த்திருக்கலாம். அப்படி என்றால் இதிலிருந்து என்ன எங்களுக்கு நாங்கள் புரிகிறது என்று சொன்னால், கூஃபாவாசிகள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்வதற்கு திட்டமிட்டார்கள், அல்லது அவர்களுக்கு பின்னால் நயவஞ்சகர்கள் இருந்தார்கள். இதுதான் அந்த இடத்துல என்ன செய்யும் சொல்ல முடியுமே தவிர, மக்காவாசிகள் மதீனாவாசிகள் அவங்கெல்லாம் ஹுசைன் ரலியல்லாஹு மீது அன்பு தான் வைத்திருந்தார்கள். ஆனா இன்றைக்கு ஷியாக்கள் சொல்ற குற்றம் என்ன தெரியுமா? அவங்க கூஃபா அளிக்கிறதுனால மதீனாவாசிகளும் மக்காவாசிகளும் சேர்ந்து கொண்ட மாதிரி தான் என்ன செய்றாங்க, செய்தியை அனுப்பி நிற்கிறாங்க. போக வானாண்டு போராடியவர்கள் யார்? மக்கா மதீனாவாசிகள் தான். அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவர்கள் தான். அவர்களை இளமை பருவத்திலிருந்து பெரும் பருவம் வரைக்கும் பார்த்து கொண்டிருந்தவர்கள் தான். ஆனா கொன்றவர்கள் அறிமுகமற்றவர்கள், தெரியாதவர்கள். அவங்கள பத்தி அழைச்சி கொண்டாங்க. தந்தையும் அங்கதான் மௌத்தாயினாரு, அதுக்கு பின்னால மகனு ஹசன் அங்கதான் மௌத்தாயினாரு, ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை நம்பி தானே செஞ்சாரு, மௌத்தாகினார். என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.